நம்ம இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட தப்பு இருக்குன்றது சொல்லணுன்றது எனக்கு தெரியல. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்றது இந்த சமூகம் என்ன சொல்லும், வாழா வெட்டியா வந்துட்டான்னு சொல்லுமா, இல்ல அம்மா அப்பா வீட்டுல வந்து வாழ்ந்தா அது அம்மா அப்பாவுக்கு கௌரவமா இருக்காதுன்னு சொல்லுமா, இல்ல எனக்கு ஒரு கல்யாணம் செட் ஆகல அவன்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா இந்த உலகம் என்ன சொல்லும்னு எல்லாருமே சொல்றாங்களா? இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த பொண்ணோட மைண்டுக்குள்ள போச்சா? நம்ம ரிதன்யா சைட்ல இருந்து சில விஷயங்களை நோட் பண்ணணுங்க. என்னன்னா ரிதன்யா சொல்றாங்க, நான் வேணா ஒரு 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 பையனை விட்டுட்டு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நான் என்ன நாயா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ நீங்க அவங்களோட மைண்ட் செட்டை யோசிச்சு பாருங்களேன், அங்க என்ன புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்றது நான் தப்பே சொல்லலை. ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழ்றது சூப்பர், நல்ல விஷயம். ஆனா அந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி செட் ஆகல, இந்த வாழ்க்கை நம்மளுக்கு செட் ஆகாதுன்றது அங்கிருந்து மூவ் ஆகி நீ அடுத்த வாழ்க்கைக்கு போகலாம், போகாமலும் இருக்கலாம், அது உன்னுடைய டெசிஷன் ஏன் இந்த சமூகம் சொல்ல மாட்டேங்குது அப்படின்ற கேள்விகளும் நம்மளுக்கு எழுது. இவ்வளவு கொடுமைப்படுத்தின அந்த கணவனை ஏன் அந்த பொண்ணு சகிச்சிட்டு இருந்தாங்க? அம்மா சொல்றாங்க நீ அடங்கி போன்னு சொன்னோம், ஆனா இந்த அளவுக்கு என் பொண்ணு அடங்கி போயிருக்கான்னா என்னால நம்பவே முடியல. அப்போ நான் அடங்கி போன்னு சொன்ன வார்த்தை தப்பானதுதான்னு இப்போ அந்த அம்மா உணர்றாங்க. பெண்களை எந்த இடத்துல இன்னும் அடங்கி போன்னு சொல்லணுன்ற ஒரு விஷயம் இல்லாம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணுது. 11 மணிக்கு கோயிலுக்கு போன ரிதன்யா 11:30 மணிக்கு அம்மா கிட்ட ரொம்ப நார்மலா பேசுறாங்க. ஆனா 12:05க்கு இறந்துட்டதா அங்கேருந்து கால் வருது. இந்த நடுவுல இருக்க இந்த 35 நிமிஷம் என்ன நடந்தது அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் நமக்கு எழுது. என்னன்னா ரொம்ப நார்மலா பேசின பொண்ணு எப்படி வந்து அதுக்குள்ள தற்கொலை பண்ணா? அதுக்கு நடுவுல யாராவது கால் பண்ணாங்களா, யாராவது மெசேஜ் பண்ணாங்களா, இல்ல நேரடியா வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசினாங்களா? சரி நான் இந்த வாழ்க்கையை விட்டுட்டு நான் வந்து நார்மலா வாழ போறேன், வேலைக்கு போக போறேன்ற முடிவெடுத்த ரிதன்யாக்கு எப்படி அந்த முடிவு மாறுச்சு இந்த 35 நிமிஷத்துல அப்படின்ற கேள்வியும் இருக்கு.